அரசு தன்னோட கையாளாகாதத்தனத்தை இதை விட எப்படி அப்பட்டமாக வெளிப்படுத்த முடியும்? முதல்வரே வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சாரிம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவர் சொல்கிற இந்த ஒரு சாரியால் இந்த நடந்த விஷயம் வந்து இல்லைன்னு ஆயிடுமா? உங்கள் ஆட்சியில் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது மட்டும்தாங்க நடக்குது. எதாவது நடக்கிறது ஒழுங்கா நடக்குதா? திமுக ஆட்சியில தான் எவன் பாதிக்கப்பட்டிருக்கானோ பாதிக்கப்பட்டவனை வந்து திருப்ப போட்டு அடிக்கிறதுங்கிறது, உன்னால முடிஞ்சதை பாருங்கிறது அப்படின்றது வந்து இந்த திமுக ஆட்சியில தான் வந்து இந்த அளவுக்கு நடக்குது. நீங்க வந்து அந்த ஜெயராஜ் பெனிக்ஸ் வந்து என்ன சொன்னீங்க? அதை எப்படி ஒத்துக்க முடியும்? தகுதியற்ற முதல்வர், இதுக்கு ஒரு பொறுப்பேற்றுட்டு ராஜினாமா பண்ணணும் சொன்னீங்கல்ல. இப்ப நீங்க சாரின்னு ஒரு வார்த்தையில அதை கடந்து போயிருவீங்களா? அப்ப நாங்க கேட்கிறோம் முதல்வர்கிட்ட, நீங்க ராஜினாமா பண்றதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா? இதே கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனானா 10 லட்ச ரூபா கொடுப்பீங்க. ஆனா இது மாதிரி நீங்க உங்க ஒரு கஸ்டடி எடுத்து ஒரு மரணம் அப்படின்னா அது திமுக சார்பில் ஒரு 5 லட்சம், அதுக்கப்புறம் நீங்க இந்த பட்டா அரசு வேலை இதெல்லாம் கொடுக்குறீங்க. ஒரு பெண் வந்து தனக்கு பிரச்சனைன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா அந்த பெண்ணுக்கு அங்கேயே பாலியல் துன்புறுத்தல் கொடுக்குறாங்க. ஒரு கர்ப்பிணி பெண் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்னு போனா அந்த கர்ப்பிணி பெண்ணை ஸ்டேஷன்ல வச்சு அடிக்கிறாங்க. ஒரு குழந்தை, என் குழந்தைய வந்து ஒருத்தன் வந்து செக்ஷுவலா அசால்ட் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு பேரண்ட் போனா பேரண்ட்ஸ் அட்ரஸ் எல்லாம் கட்டிட்டு அடிக்கிறாங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சிறப்பு விருந்தினரா இணைஞ்சிருக்கவங்க பாஜக மகளிர் அணி நிர்வாகி Sumathi Megavarnam அவர்கள். வணக்கம் மேம். எப்படி இருக்கீங்க மேம்?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன் மேம். மேம், இப்போ கடந்த ஒரு வாரமா ரொம்ப பரவலா பேசப்பட்டுட்டு இருக்க விஷயம் வந்து அஜித்குமார் கொலை வழக்கு தான். இன்னைக்கு வந்து அதுல பாத்தீங்க அப்படின்னா அவருடைய தம்பியான நவீன்குமாருக்கு வந்து ஒரு அரசு பணியும் அவருக்கு அந்த குடும்பத்துக்கு வந்து இலவச வீட்டுமனை பட்டாவும் அரசு சார்பில் கொடுத்திருக்காங்க. திமுக சார்பில் 5 லட்சம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அமைச்சர் பெரிய கடன் தெரிவிச்சிருக்காரு. இதை பத்தி
ஆக்சுவலாக ஒரு அரசு எப்படி தன்னோட கையாளாகாதத்தனத்தை இதை விட எப்படி அப்பட்டமாக வெளிப்படுத்த முடியும்? முதல்வரே வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சாரிம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவர் சொல்கிற இந்த ஒரு சாரியால் இந்த நடந்த விஷயம் வந்து இல்லைன்னு ஆயிடுமா? இதுக்கு முன்னாடி இங்கே தமிழ்நாட்டில் 24க்கும் மேலே lockup death நடந்திருக்கு. அவ்வளோ பேர்த்துக்கும் வந்து முதல்வர் வந்து ஃபோன் பண்ணி சாரி கேட்டாரா? இவன் அத்தனை பேருக்கும் வந்து அவங்க குடும்பத்தில் இருக்கிறது அரசு வேலை கொடுத்துருக்கீங்களா? அத்தனை பேருக்கும் பட்டா கொடுத்தீங்களா? பணம் கொடுத்தீங்களா? இது ஏன் இதையும் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா, அதுவும் எத்தனை நாள் கழிச்சு செய்கிறாரு? அவர் மரணம் அடைஞ்சு கிட்டத்தட்ட 4 நாள் கழிச்சு இதை செய்கிறாரு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு ப்ரெஷர் பில்டப் ஆகுது, அந்த பகுதி மக்கள் கொந்தளிக்கிறாங்க. தன்னெழுச்சியாக வந்து சோஷியல் மீடியாவில் எல்லாரும் வந்து ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமார்னு சொல்லிட்டு நேஷனல் லெவலில் ட்ரெண்டிங் ஆகுது. கோர்ட் உங்களை கிளி கிளின்னு கிழிக்குது, என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, என்ன நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி எல்லா சைடும் ப்ரெஷர் வரவும் நீங்கள் வந்து அப்படியே சரண்டரு சாரி அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அவர் தம்பிக்கிட்ட வந்து நடக்கக்கூடாது நடந்துருச்சு அப்படின்றீங்க. உங்கள் ஆட்சியில் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது மட்டும்தாங்க நடக்குது. எதாவது நடக்கிறது ஒழுங்கா நடக்குதா? பெண் குழந்தைகள் வெளியில் போக முடியல. ஒரு எஸ்ஐ 8 வயசு குழந்தைக்கு மயக்க ஊசி போட்டு அந்த குழந்தைய வந்து பாலியல் துன்புறுத்தல் பண்ணியிருக்காங்கன்னா அந்த வீடியோவில் பாருங்க, அந்த எஸ்ஐ என்ன சலம்பு சலம்புறாரு.
என்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ, என்ன பண்ண முடியும் அப்படின்னு பேரண்ட்ஸ், அதாவது இந்த திமுக ஆட்சியில தான் எவன் பாதிக்கப்பட்டிருக்கானோ பாதிக்கப்பட்டவனை வந்து திருப்ப போட்டு அடிக்கிறதுங்கிறது, உன்னால் முடிஞ்சதை பாருங்கிறது அப்படின்றது வந்து இந்த திமுக ஆட்சியில தான் வந்து இந்த அளவுக்கு நடக்குது. யார் குற்றவாளியோ அவனை பாதுகாக்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் வந்து இந்த காவல்துறையும் நீங்கள் இந்த திமுக ஆட்சியில் இருக்கிற நிர்வாகிகளும் இதை ரொம்ப திறம்பட செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்புறம் வந்து அவர் வந்து நீங்கள் என்ன செய்யணுமோ அதை செய்ய சொல்லியிருக்கேன் அப்படின்றாரு. சரி, என்ன செய்யணுமோ என்ன செய்வீங்க? பணத்தை கொடுத்து அவங்க வாய் அடைப்பீங்க, ஒரு வேலையை கொடுத்து. அந்த பையன் அப்போ கூட சொல்கிறாங்க பாருங்க, எங்கள் அப்பா சின்ன வயசுல இறந்துட்டாருங்க, எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்தாங்க. அந்த தாயோட வேதனையை நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஒரு சிங்கிள் மதராக குழந்தைய வளர்க்குறது அப்படின்றது வந்து எவ்வளோ கஷ்டம். அது ஆம்பளை பசங்களை வளர்த்து ஒரு 26 27 வயசு பையனை இந்த மாதிரி, அதுவும் ஒரு சாமானிய ஒரு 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 இடத்துக்கு போனால் ஒரு ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிட்டான், இல்லை எங்கேயோ போயிட்டு ஒரு உடம்பு முடியாமன்றது வேற, இப்படி துள்ள துடிக்க துள்ள துடிக்க அந்த உயிரை கொண்டிருக்கீங்க அப்படின்னா அதை எப்படிங்க ஏற்றுக்க முடியும்? என்ன நடந்துக்கிட்டு இருக்கு காவல்துறை? இதே முதல்வர் நீங்கள் வந்து அந்த ஜெயராஜ் பெனிக்ஸ் வந்து என்ன சொன்னீங்க? அதை எப்படி ஒத்துக்க முடியும்? தகுதியற்ற முதல்வர், இதுக்கு அவர் பொறுப்பேற்றுட்டு ராஜினாமா பண்ணணும் சொன்னீங்கல்ல. இப்போ நீங்கள் சாரின்னு ஒரு வார்த்தையில் அதை கடந்து போயிருவீங்களா? அப்போ நாங்கள் கேட்குறோம் முதல்வர்கிட்ட, நீங்கள் ராஜினாமா பண்ணுறதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா? நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எங்களுக்கு இங்கே வந்து ஆன்டி இன்கம்பன்சியே கிடையாது, ப்ரோ இன்கம்பன்சி இருக்குது அப்படின்றீங்க. அப்போ நீங்கள் ராஜினாமா பண்ணிட்டு தேர்தலை சந்திங்க சார், மக்களை போய் சந்திங்க. அப்போ தெரியும்ல உங்களுக்கு எப்படி வந்து நீங்கள் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க, மக்கள் உங்கள் மேலே எவ்வளோ ஆனந்தத்தோட எவ்வளோ சந்தோஷமாக உங்களை ரிசீவ் பண்ணுறாங்கன்றது தெரியும்ல. ஓ, இதை தான் நாங்கள் கேட்குறோம். எவ்வளோ தப்பு பண்ணாலும் நீங்கள் மடமாற்ற வேலையை பார்ப்பீங்க, திசை திருப்புற வேலையை பார்ப்பீங்க, ஃபோட்டோ ஷூட் நடத்தி வேறு ஏதோ ஒன்று பண்ணி மக்களை அடுத்த அடுத்த விஷயங்களுக்கு கொண்டுட்டு போகணும். ஏன்னா ஒட்டுமொத்த மீடியா உங்கள் கையில் இருக்குது. இப்போ இங்கே சாமானிய மக்களுக்கான நியாயம் நீதி அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு அது வெளியில் வருதோ அதை பொறுத்து தான் இங்கே நீதி கிடைக்குது. மீதி போன 24 உயிர்களுக்கு கேள்வி கிடையாது. அந்த 24 உயிர் உயிர் கிடையாதா? கிடையாது. நீங்கள் என்ன வேணால் பண்ணுவீங்க. இந்த அஜித்குமார் இறந்தது வந்து பெரிய லெவலில் பிரச்சனையானதுனால இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் இறங்கி வரீங்க. இதே கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனான்னா 10 லட்ச ரூபா கொடுப்பீங்க. ஆனால் இது மாதிரி நீங்கள் உங்கள் ஒரு கஸ்டடி எடுத்து ஒரு மரணம் அப்படின்னா அது திமுக சார்பில் ஒரு 5 லட்சம், அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பட்டா அரசு வேலை இதெல்லாம் கொடுக்குறீங்க. இப்போ என்ன மாதிரியான ஒரு அரசு நடந்துக்கிட்டு இருக்கு? என்ன உங்கள்கிட்ட வந்து இந்த நீதி நேர்மை நியாயம் இதெல்லாம் மக்கள் எதிர்பார்க்கவே கூடாதா? இதுதான் நாங்கள் வந்து கேட்குறோம். இப்போ நீங்கள் ஒரு ஒரு அடிப்படை ஒரு தார்மீக இது கூட இல்லாமல் உங்கள் கண்ட்ரோலில் இருக்க காவல்துறை எவ்வளவு கொஷின்ஸ் கோர்ட்டில் கேட்டிருக்காங்க அடுக்கடுக்கடுக்கா. எஃப்ஐஆரே நீங்கள் வந்து ஃபைல் பண்ணாமல் ஒரு தனிப்படை, ஒரு 9.5 பவுன் நகைக்கு தனிப்படை அமைச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக காவல்துறை செயல்படுறாங்க. எஸ்பி லெவல்லேருந்து ப்ரெஷர், மேலிடத்துல இருந்து இந்த இந்த இதில் வந்து யார் அந்த சார் அப்படின்ற மாதிரி ஞானசேகரனில் இதுலேயும் யாரோ ஒரு சார் பின்னாடி தலைமைச் செயலகத்துலேருந்து ஃபோன் பண்ணி ப்ரெஷர் போட்டிருக்காங்க. அப்போ தலைமைச் செயலகத்துலேருந்து ப்ரெஷர் போட்டால் நீங்கள் என்ன வேணால் பண்ணுவீங்களா? அப்போ திமுக நிர்வாகிகள் ஏதோ ஒருத்தவங்க சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் என்ன வேணால் பண்ணுவீங்களா? இப்போ நாங்கள் இன்றைக்கி காவல்துறை அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு மிகப்பெரிய அச்சத்தோட பார்க்குற நிலைமையில தமிழக மக்கள் இருக்காங்க. காவல்துறையில இருக்கிறவங்க தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும், இந்த ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவங்க அப்படிங்கிறவங்க வந்து 5 வருஷம் இருப்பாங்க, அடுத்த வருஷம் மாறிடுவாங்க, அடுத்ததுல மாறுவாங்க. ஆனா காவல்துறை அதிகாரிகள் நீங்க ரிட்டையர் ஆகிற வரைக்கும் நீங்க காவல்துறை அதிகாரிகள் தான். நீங்க தான் அந்த ஏரியால வேலை பார்க்க போறீங்க. நீங்க எதுக்காக அந்த பொறுப்பை எடுத்திருக்கீங்க? மக்களை பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து அந்த பொறுப்பை எடுத்திருக்கீங்க. அப்ப நீங்க அந்த கடமையை செய்யறதை விட்டுட்டு யாருக்காகவும் நீங்க இது பண்ணணும்னு சொல்லி மக்களை இந்த மாதிரி துன்புறுத்துறீங்க அப்படின்னா, இப்ப ஒரு பெண் வந்து தனக்கு பிரச்சனைன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா அந்த பெண்ணுக்கு அங்கேயே பாலியல் துன்புறுத்தல் கொடுக்குறாங்க. ஒரு கர்ப்பிணி பெண் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்னு போனா அந்த கர்ப்பிணி பெண்ணை ஸ்டேஷன்ல வச்சு அடிக்கிறாங்க. ஒரு குழந்தை, என் குழந்தைய வந்து ஒருத்தன் வந்து செக்ஷுவலா அசால்ட் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு பேரண்ட் போனா பேரண்ட்ஸ் அட்ரஸ் எல்லாம் கட்டிட்டு அடிக்கிறாங்க. எப்படி நீங்க யோசிச்சு பாருங்க. அப்ப பாதிக்கப்பட்ட ஒருத்தன் நான் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னா ஒரு அச்ச உணர்ச்சியை உண்டாக்குறீங்களா இல்லையா? இதை தான் செய்யறதுக்கு காவல்துறைங்க இருக்கீங்களா? நீங்க காவல்துறை உங்கள் நண்பன் எல்லா இடத்துலையும் போர்டு மட்டும் எடுத்து போட்டுக்கிட்டா போதுமா? நீங்க அதை செயல்ல ஏதாவது காட்டுறீங்களா? அப்போ நீங்க காவல்துறையா இருக்கீங்கன்னா நீங்க என்ன வானத்துல இருந்து குதிச்சு வந்த ஏதாவது ஒரு கிரியேச்சரா? நீங்களும் ஒரு மனிதர்கள், நீங்களும் இங்கே தான் வாழ்றீங்க. உங்களோட குடும்பம், உங்களோட சொந்த பந்தம், நண்பர்கள் எல்லாரும் இங்கே தானே இருக்காங்க. அப்ப நாளைக்கு இதே அநீதி அவங்களுக்கு நடந்தது அப்படின்னா அதை உங்களால ஏத்துக்க முடியுமா? அப்போ என்ன அந்த காவல்துறையில இருக்கிறவங்களுக்கு அந்த மனிதம் அப்படிங்கிறதே வந்து என்ன செத்து போச்சா? அப்போ நம்ம ஸ்ட்ரிக்டா வந்து எப்படி வந்து இந்த எலெக்ஷன் கமிஷன் அந்த மாதிரி இருக்கலாம், ஒரு இண்டிவிஜுவல் இதாக கொண்டு வரோமோ அந்த மாதிரி காவல்துறை வந்து இங்க யார் வேணா அரசியலுக்கு வந்துட்டு போங்க, காவல்துறைங்கிறது ஒரு இண்டிவிஜுவல் என்டிட்டியான வந்து அவங்க வந்து ஃப்ரீ ஹேண்டடாக அவங்க வேலை செய்யணும். அதை விட்டுட்டு எவன் தப்பு செஞ்சாலும் உடனே அவனுக்கு ஒரு ப்ரெஷரை கொடுக்கறது, தப்பு செஞ்சவனை காப்பாற்றணும், எவன் பாதிக்கப்பட்டானோ அவனை வந்து கேள்வி கேட்டு அவனை கிராஸ் இது பண்ணி அவனை மென்டல் டார்ச்சர் பண்ணி துரத்துறது, கம்ப்ளைண்ட் கொடுத்தா சிஎஸ்ஆர் காப்பி கொடுக்காம இருக்கிறது, எஃப்ஐஆர் போடாமல் இருக்கிறது, இந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. வந்து வேலியே பயிரை மேயறதுக்கு சமம். அப்போ காவல்துறை வந்து அதில் வேலை செய்கிறவங்களுக்கு அந்த ஒரு புரிதல் வேணும். நம்ம யாரோட கைப்பாவையாவும் இருக்கக்கூடாது, யாருக்கும் நம்ம வந்து ஏவல் செய்கிறவங்க கிடையாது. நம்ம வந்து ரிட்டையர் ஆகிற வரைக்கும் நாம் அந்த டியூட்டியில் இருப்போம். நம்ம போட்டிருக்க யூனிஃபார்முக்கு நம்ம வந்து நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும் அப்படின்றத ஒவ்வொரு காவல்துறை அதிகாரியும் உணரணும். நேற்று அந்த பையனை அடிக்கிற வீடியோ வந்து அதை பார்க்குறப்ப வந்து நீங்கள் அந்த தாய்க்கு எப்படி இருந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு கணவர் இல்லாமல் ஒரு குழந்தைய வளர்க்குறாங்க அப்படின்னா அவங்களோட ஒட்டுமொத்த உலகமே அந்த பிள்ளைங்களா தான் இருப்பாங்க. அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு சின்ன விஷயம்னா கூட அவங்களால அதை தாங்கிக்கவே முடியாது. ஏன்னா அப்போ அந்த ஒரு பையனை அப்படி அடிக்கிறாங்க அப்படின்றப்போ பார்க்குற நமக்கே அப்படியே அவ்வளோ கஷ்டமா இருக்கு. அப்போ அந்த அம்மாவுக்கு எவ்வளோ வேதனையா இருக்கும், அவன் கூட இருக்க தம்பிக்கு எவ்வளோ வேதனையா இருக்கும். எதற்காக அவனுக்கு இவ்வளோ பெரிய இது? நீங்க இங்கே கூட இருக்கிறவங்களாம் உடனே இப்போ என்ன சொல்றாங்க தெரியுமா? பாருங்க, முதல்வர் வந்து உடனே வந்து இதுக்கு நியாயம் கொடுத்தாரு. என்ன நியாயம் கிடைச்சது? நீங்க சாரின்னு சொன்னதுனால அந்த உயிரை நீங்க வதைச்சது இல்லைன்னு ஆயிடுமா? நாங்க என்ன செய்யறோமோ செஞ்சிடறோம், உங்களுக்கு பணம் கொடுத்துறோம் அப்படின்னா அந்த போன உயிர் திரும்பி வந்துருமா? அப்ப நீங்க நியாயம் அப்படின்றது என்ன? எது இந்த திமுகவோட திராவிட மாடல் ஆட்சியில நீங்க சொல்றதா நியாயம், நீதி, நேர்மை, இது எல்லாமே வா? இதுதான் நாங்க கேட்கிறோம். அது அடுத்தது இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் ஒரு வாயே திறக்கல, ஒரு கோயிலுக்குள்ள வச்சு அதை அடிச்சிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்ப ஏன் அதுக்கு சம்மந்தமா அவர் ஏன் பேசவே இல்லை? அப்ப கோயிலுக்குள்ள உட்கார வச்சு இந்த மாதிரிலாம் பண்றதுக்கு அவர் வந்து அலோ பண்ணுவாரா? கோயிலுக்குள்ள வச்சு அடிக்கிறதுக்கு யார் உங்களுக்கு வந்து பெர்மிஷன் கொடுத்தது? நீங்க போய் கோயிலுக்குள்ள போய் இதெல்லாம் பண்ணிட முடியுமா?
அப்போது இவங்க எல்லாரும் சுற்றி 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 யாருமே அவங்களுக்கு என்ன வேலையோ என்ன கடமையோ அதை செய்கிறத விட்டுட்டு யாரோ ஒருத்தவங்க சொல்கிற ஒரு தூண்டுதலுக்காக, யாரோ சொல்கிற ஒரு ஏவலுக்காக இங்கே ஒட்டுமொத்ததும் இயங்கிட்டு இருக்கு. இதை கையில் வச்சிருக்கிற காவல்துறையை கையில் வச்சிருக்க முதல்வரோட இரும்பு கரம், அவர் சொல்லுவார் பாருங்க, நான் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவேன் அப்படின்னு யாரை ஒடுக்கிக்கிட்டு இருக்காருன்னா, பாதிக்கப்பட்ட மக்களை இந்த இரும்பு கரம் நசுக்கிக்கிட்டு இருக்கு, சாமானிய மக்களை இந்த இரும்பு கரம் நெரிச்சுக்கிட்டு இருக்கு, ஏழை மக்கள் பதவி அதிகாரம் எதுலையும் இல்லாதவனோட குரல் வலையை இந்த இரும்பு கரம் நெரிச்சுக்கிட்டு இருக்கு. அதை முதல்வருக்கு இப்போ வரைக்கும் புரியல. இப்போ இது ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னோடனே ஒரு மன்னிப்பு கேட்டு இதை கடந்து போயிட்டு இருக்காங்க. உடனே எல்லாரும் அப்படியே எல்லாரும் சில்லறையை சதற விட்டுட்டு இருக்காங்க. பாருங்க, ஆகா எங்க முதல்வர் சல்மான் ஒரு ஐடி, இந்த இப்போ கூட அவங்க ஒரு எம்பி ஆனாங்க பாருங்க, அவங்கள ரெஃபர் பண்ணியிருக்காங்க. அவங்களாம் சொல்றாங்க, இது வரைக்கும் யாராவது ஒரு முதல்வர் இந்த மாதிரிலாம் பேசியிருக்காங்களா, இந்த மாதிரி நடந்திருக்கா? நிஜமாவே திராவிட மாடலில் தாங்க உங்க ஆட்சியில தாங்க இது மாதிரிலாம் நடந்திருக்கு. எந்த ஆட்சியிலையாவது இத்தனை தடவை இந்த மாதிரி lockup death நடந்திருக்கா? எந்த ஆட்சியிலையாவது இத்தனை போக்சோ வழக்குகள் இதாக இருக்கா? எந்த ஆட்சியிலையாவது 3 வயசு குழந்தைய 5 வயசு குழந்தைய வெளியில விட முடியாமல் நடந்திருக்கா? எந்த ஆட்சியிலாவது 80 வயசு பாட்டிக்கு பாலியல் துன்புறுத்தல் நடந்து கொலை நடந்திருக்கா? உங்க ஆட்சியில தான் இதெல்லாம் நடக்குது. சட்டம் ஒழுங்கு சுத்தமாக சீர்கெட்டு கிடக்குது. காவல்துறையை கையில வச்சிருக்க முதல்வர் ஏதோ கனவுலகத்துல இருக்கிறாரு. அப்போ இங்க மக்கள் என்ன பண்ண முடியும்? தைரியமா இருங்க அப்படின்றாரு முதல்வர். உங்க ஆட்சியில உயிர் வாழ்றதுக்கே எங்களுக்கு தனி தைரியம் வேணுங்க. தமிழக மக்களுக்கு உண்மையாலுமே தைரியம் ஜாஸ்தி. இல்லைன்னா உங்களுக்கு ஓட்டு போட்டிருப்பாங்களா? உங்களுக்கு ஓட்டு போட்டதுக்கு இன்னைக்கு தைரியமா இருந்தா மட்டும்தான் இங்க உயிர் வாழ முடியும். இல்லாட்டி இங்க உயிர் வாழ முடியாது. அந்த மாதிரி ஒரு கேவலமான நிலைமை வந்து நீங்க உண்டாக்கி வச்சிருக்காங்க.
மேம், இப்போ இது வந்து உண்மையாலுமே ஒரு மோசமான வழக்கு தான். இப்போ இன்னைக்கு கூட ரீசெண்டாக பார்த்தோம் அப்படின்னா, ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி தேனியில இருக்க ஒரு காவல் நிலையத்துல வந்து ஒரு ஆட்டோ டிரைவரை விசாரணை கைதியாக கூப்பிட்டு வராங்க. அவரை மோசமா தாக்குற வீடியோ வந்து இப்போ வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி காவல்துறை என்னோட கட்டுப்பாட்டில் இருக்கும்னு முதல்வர் சொன்னாரு. முந்தா நேத்து நடந்த ஒரு பிரஸ் மீட்ல பாத்தீங்க அப்படின்னா, போற போக்குல ஒரு ரிப்போர்ட்டர் கேட்கிற கேள்வி அஜித்குமாரை பத்தி, அதுக்கு அவர் ரொம்ப சாதாரணமா தெரியுமே, விஷயம் வந்துச்சே, நாங்க கேட்டோமே, அதுக்கு வந்து நடவடிக்கை எடுத்தோமேன்னு அசால்ட்டா கடந்து போயிடுறாரு. இவ்வளவு பெரிய விஷயத்துக்கு முதல்வரோட ரியாக்ஷன் இவ்வளவுதான் இருக்குமா, இல்ல வேற ஏதாவது எதிர்பார்க்கலாமா?
அது வந்து போன மாதம், இது இந்த மாதம் அப்படின்ற மாதிரி. அவர் எதிர்கட்சியாக இருந்தார் அப்படின்னா அப்படியே அதுக்காக ஒரு தனியான ஒரு அவதாரம் எடுத்துருவார், அந்நியனாக இருப்பார். அதே அவர் ஆளுங்கட்சியாக இருந்துட்டாருன்னா அவர் அம்பியாக மாறிடுவார். ஏன்னா அது இவரோட ஆட்சி. நீங்கள் போன தடவை அந்த ஜெயராஜ் பெனிக்ஸ் இதில் பாருங்கள், எவ்வளோ பேர் அதுக்கு வந்து வாய்ஸ் அவுட் பண்ணாங்க நடிகர்கள். ஏன்னா இவர் உதயநிதி அவர்கள் வந்து அங்கே இருக்கார், இவரோட இன்ஃப்ளூயன்ஸில் இருக்க சினிமா நடிகர்கள் அத்தனை பேர் ட்வீட் போட்டாங்க. எவ்வளவு நடிகர்கள் பார்த்தீங்களா? நீங்கள் இந்த சித்தார்த்தன்னு ஒருத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் பாலிடிக்ஸ் பேசுவான், பொய் சொன்னால் அரைஞ்சிருவேன் அப்படின்லாம் பேசக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஆகச்சிறந்தவர் அவர். அவன் எங்கே இப்போ கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. சூர்யா நம்ம மிச்சர் தின்னுவோம் அப்படின்னு வீடியோ ஒரு ட்வீட்டு போட்டார். இப்போ அவர் எங்கே போய் மிச்சர் தின்னுட்டு இருக்காரு? சிச்சல் தீவுல போய் உட்காந்து மிச்சர் தின்னுட்டு இருக்கிறாரு. இவ்வளோ பேர் ரஜினிகாந்த் அவர்கள்லேருந்து கமலஹாசன், நீங்கள் இன்னைக்கு வேற வழியே கிடையாது, நீங்கள் அவங்களுக்குள்ளே போயிட்டீங்க, அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டீங்க. அப்போ நீங்கள் வாயில் திறக்க முடியாது. அட்லீஸ்ட் அவர் ஒரு ட்வீட் போடுவார், அவர் என்ன ட்வீட் போட்டாருன்னு திருப்பி திருப்பி படிச்சு பார்த்தா அவருக்கே புரியாது. அப்படியாவது ஒரு ட்வீட்டை போட்டு தொலைச்சாரானா அதுவும் இல்லை. அப்போது நீங்கள் இந்த போராளிகள்னு தன்னை சொல்லிக்கிறவங்கலாம் எங்கே போனீங்க? இந்த ஆர்ஜே பாலாஜி இந்த மாதிரி நிறைய பேர் அவ்வளோ பேர் ட்வீட் போட்டாங்க, இது தப்பு, இது நடந்திருக்கக்கூடாது, இது பெரிய இதுன்னு. அப்போது நான் எங்களுக்கு என்ன கேள்வினா, இங்கே உயிர்களுக்கு மதிப்புங்கிறது அவன் எந்த ஜாதி, அவன் எந்த மதம், எந்த ஊரில் பிறந்திருக்கான், எந்த ஆட்சியில் நடக்குது இந்த விஷயம், யார் உங்களை போட சொல்கிறாங்க இந்த ட்வீட்டை அப்படிங்கிற பொறுத்து தான் அந்த உயிர்களுக்கெல்லாம் மதிப்பா. அப்போ நீங்கள் இதே இந்த அஜித்குமார் வந்து ஒரு கிறிஸ்தவராகவோ முஸ்லீமாக இருந்திருந்தா இன்னைக்கு தமிழ்நாடே பற்றி எரிஞ்சிருக்கும். ஏன்னா அவங்க ஓட்டு போடுவாங்க, கிறிஸ்தவர்களெல்லாம் ஒருங்கிணைஞ்சு ஓட்டு போடுவாங்க, இஸ்லாமியர்கள் ஒருங்கிணைஞ்சு ஓட்டு போடுவாங்க, இந்துக்கள் இன்னும் ஓட்டு வங்கியாக ஒருங்கிணையில. அப்போ இந்து உயிர்களுக்கு இங்கே கேள்வியே கிடையாது, கேள்வி கேட்பாடே கிடையாது, அவங்களுக்கு எது நடந்தாலும் பேசுறதுக்கு இங்கே நாதி கிடையாது. அதனால முதல்வருக்கு வந்து இந்துக்கள்னாவே இவங்களுக்கு ஆகாது. அதனால இப்போது செத்தது ஒரு இந்து, அதுவும் ஒரு கோவிலில் இருக்கிற ஒரு வாட்ச்மேனு, அப்போ அவனுக்கு என்ன பேசுவாங்க? ஒரு வார்த்தையில கடந்துட்டு போறாரு முதல்வர். அதுக்கப்புறம் இவங்க சொல்றாங்க, பாருங்க ஒரு உயிர் போச்சு, இதை வச்சு அரசியல் பண்றாங்க அப்படின்னு. அப்போ போனாச்சுல நீங்க பண்ணது அரசியலா? அப்போ உண்மையாலுமே அந்த ஜெயராஜுக்கும் பெனிக்ஸ்க்கும் நியாயம் கிடைக்க நீங்க பண்ணல, நீங்க ஒரு வெத்து அரசியலுக்காக அதை பண்ணீங்களா? அப்ப நீங்க பண்ணது வெத்து அரசியல்னா அப்ப இதுவும் அரசியல். இல்ல இல்ல அது வந்து உண்மையாலுமே நாங்க வந்து ஜனநாயகத்துக்காக குரல் கொடுத்தோம்னா அப்ப இது ஜனநாயகத்துக்கு குரல் கொடுத்தது தானே. அப்ப நீங்களே உட்காந்துட்டு இந்த ஒரு வார்த்தை வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு வார்த்தையை வந்து முதல்வர் சொன்னார், நாங்க எதிர்கட்சிகளை அரசியல் செய்யாம நான் அவியலா பண்ணுவோம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார். அப்ப நீங்க பண்ண அரசியலை அடுத்தவன் பண்ண அவியலா? அதை நீங்க எதிர்கட்சியா இருக்கிறப்ப எல்லாத்துக்கும் கொரோனா காலகட்டத்துல யாரும் வெளியில வரக்கூடாது அப்படின்னா கூட அதெல்லாம் முடியாதுன்னு கருப்பு கலர் மாஸ்கை போட்டுட்டு வீட்டு வாசல்லே வந்து வந்து உட்காந்து உட்காந்து எல்லா அட்டகாசம் பண்ணார்ல, அதெல்லாம் உங்களுக்கு மறந்து போச்சா? இன்னைக்கு என்னத்துக்கு நீங்க எதிரில் எவனாவது கேள்வி கேட்டாலே அவங்க எதிர்கட்சி அரசியல் பண்றாங்க. கோர்ட் உங்களை என்ன கேள்வி கேட்டிருக்கு, சார மாதிரியா கேள்வி கேட்டிருக்கு, எதுக்காக உங்களால் பதில் சொல்ல முடிஞ்சா? இன்னைக்கு சிபிஐக்கு நீங்க ஒத்துக்கிட்டேன்னு பெருமையா சொல்லிட்டு போறீங்க, ஏன் சிபிஐக்கு ஒத்துக்கிட்டீங்க? அப்ப அந்த அண்ணா நகர் பாலியல் தொல்லையில அந்த சிறுமி வழக்குக்கு சிபிஐ கொடுக்கக்கூடாதுன்னு 40 லட்சம் 50 லட்சம் செலவு பண்ணி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனீங்கல்ல, ஏன் போனீங்க? அதே போல ஞானசேகரன் வழக்குக்கு சிபிஐ தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து சொன்னீங்கல்ல. எத்தனை வழக்குகள் 2023 நாங்கள் வந்து சிபிஐ வேணான்னு சொல்லி நீங்க இது பண்ணீங்க. அதுல இருந்து எத்தனை வழக்குகளுக்கு சிபிஐ கேட்டப்போ கொடுக்க முடியாதுன்னு நீங்க முரண்டு பிடிச்சி வீம்பு பிடிச்சிங்கல்ல, இப்போ ஏன் நீங்க சிபிஐ கொடுத்தீங்க? அப்போ அன்னைக்கு நீங்க எடுத்த ஸ்டாண்டு தப்புன்னு ஒத்துக்கிறீங்களா? சிபிஐக்கு கொடுக்காம இருந்த தப்புன்னு நீங்க ஒத்துக்கிறீங்களா? அப்ப அத்தனை பேருக்கு நீதி கிடைக்காம போச்சுல்ல, அதுக்கு காரணம் நீங்க தானே. அதுக்கான ஒரு தப்பு நான் செஞ்ச தப்புன்னு ஒத்துக்கிறாரா முதல்வர்? அதுக்கும் மன்னிப்பு கேட்டுருவாரா? அப்போ என்ன மாதிரியான உங்களுக்கு தேவை? உங்களோட வீம்பு, சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட நான் ஒரு வீம்பு பிடிச்சிக்கிட்டு நான் ஒரு வீம்பா இருப்பேன் ஒழிஞ்சு, மக்களுக்கு இங்க பாதிக்கப்பட்ட மக்கள், என்னை நம்பி ஓட்டு போட்ட மக்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், நீதி கிடைக்கணும், ஒரு தப்பு நடந்துச்சுன்னா அங்கே தப்பு செஞ்சவனுக்கு கண்டிப்பா தண்டனை கிடைக்கணும் அப்படின்ற அக்கறை 1% கூட இல்லாத ஒரு முதல்வரை வந்து தேர்ந்தெடுத்து ஓட்டு போட்டோமே அப்படின்னு வச்சு தமிழக மக்கள் ஒவ்வொருத்தரும் வெக்கப்படணும், வேதனைப்படணும்.
துக்கப்பட்டுட்டு இருக்காங்க இப்போ டெய்லி. இனி அடுத்து வந்து இவங்க இனி 2026 மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டு தெருவில் இறங்க முடியாத ஒரு நிலைமையை வந்து உண்டாக்கிட்டு இருக்காங்க.
மேம் இப்போ அதுதான் அடுத்த கேள்வியே மேம். இவ்வளோ பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, மக்கள் எல்லாரும் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க, எதிர்கட்சி சார்பில் போராட்டங்கள்லாம் அறிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா முதல்வரோட கான்சன்ட்ரேஷன் எங்க இருக்கு அப்படின்னா ஓரணியல் தமிழகம் அப்படிங்கிறதான். வீடு வீடா போய் தமிழகத்துல திமுக அரசு எந்த அளவுக்கு மக்களுக்கு தேவை, நாங்க எந்த அளவுக்கு சிறப்பான விஷயங்களை சொல்லியிருக்கோம்னு எடுத்து சொல்லி 1 கோடி மெம்பர்ஸையாவது வந்து உறுப்பினர்களா சேர்த்தரணும் அப்படிங்கிற டார்கெட்ல இருக்கோன்ற மாதிரி தெரிவிச்சிருந்தாங்க. எந்த அளவுக்கு இது ஒர்க் அவுட் ஆகும் மேம்?
அவங்களுக்கு என்ன தெரியுமா, ஒரே அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பணம் பணம் பணம். இந்த 1 கோடியும் அவங்க டார்கெட்டை பண்ணிடுவாங்க. எப்படி பண்ணுவாங்க தெரியுமா? காசு தான். இந்த கூட்டம் கூட்டிகிட்டு வருவாங்கல்ல, 200 ரூபா குவார்ட்ரு கோழி பிரியாணி, போகிறப்ப சேரத்துக்கு தலையில் வச்சுட்டு நீ போய்க்கலாம். அது இல்லாமல் அங்கே பந்தல் என்னென்ன கட்டி விட்ருக்கானா அதெல்லாம் அத்தை எடுத்துக்கிட்டு நீ போயிட்டே இருக்கலாம். இல்லை கொடி கம்பம் வச்சிருக்கானா கொடியை உருவி போட்டுட்டு கம்பியை தூக்கி தலையில் வச்சுட்டு போய் இறக்கி போட்டு சாப்பிட்டுக்கலாம். இதெல்லாம் சொல்லி தானே நீங்கள் கூட்டு வரீங்க. அவங்களாம் உண்மையான கட்சி தொண்டர்களாக இருப்பாங்களா? உங்களுக்கு அவங்களாம் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா? நீங்கள் இன்றைக்கி சொல்கிற மாதிரி நீங்கள் போய் வீட்டில் போய் என்ன சொல்லுவீங்க? திமுக ஆட்சியில் தான் ஃபோக்சோ வழக்குகள் வந்து 16,000க்கு மேலே இருக்குது, வரலாறு காணாத சாதனை, சிறுமிகள் கூட வெளியில் போக முடியாது. திமுக ஆட்சியில் தான் பெண்களுக்கு எதிரான பாலியல் இதில் வந்து 5,000க்கு மேலே கேஸு. திமுக ஆட்சியில் தான் வந்து போதைப் பொருட்கள் கஞ்சா மெத்து அபின்னு நீ வாயிலேயே கேள்வி, இந்த மெத்தப்பெட்டமைன் அப்படிலாம் நீங்கள் எதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்வியே படாத நிறைய கஞ்சா போதைப் பொருள் ஸ்கூல் வாசல்லே கஞ்சா மிட்டாய் விற்கிறான். இந்த மாதிரியான சாதனைகள்லாம் நாங்கள் திமுகவில் தான் பண்ணியிருக்கிறோம். திமுக ஆட்சியில் தான் தமிழக வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு கள்ளச்சாராயத்தில் 67 பேருக்கு மேலே செத்துருக்காங்க. அந்த அரெஸ்ட் பண்ணவனை ஜாமீனில் வெளியே விட்டு அவன் திருப்பி கள்ளச்சாராயம் காய்ச்சி அதுல அப்புறம் 2 பேர் செத்து போனான். இந்த மாதிரியான சாதனைகள் எல்லாம் சொல்லி சொல்லி நீங்கள் போய் மக்கள்கிட்ட கேட்பீங்களா? என்ன சொல்லுவீங்க போய் மக்கள்கிட்ட? திமுக ஆட்சியில தான் வந்து விவசாயிகள் மேலே நாங்கள் குண்டாஸ் போட்டோம் சொல்லுங்க போங்க. எல்லா சைடும் நீங்கள் எந்த சைடும் எடுத்துக்கோங்க, விவசாயிகளாகட்டும், நீங்கள் வந்து திமுக ஆட்சியில் வந்து நாங்கள் ஓல்டு பென்ஷனே நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி ஏமாத்திட்டு வந்தோம், ஆனால் இன்னும் கொடுக்கல. மாதம் மாதம் நாங்கள் வந்து மின் கட்டணத்தை வந்து உங்களுக்கு மாற்றிடுவோம், அதனால உங்களுக்கு மின் கட்டணம் ரொம்ப குறையும் அப்படின்னு சொல்லி வந்துட்டு எத்தனை தடவை மின் கட்டணம் ஏற்றிட்டீங்க, திருப்பி இந்த இப்போலேருந்து திருப்பி இன்னொரு அந்த டேரிஃபை ரிவைஸ் பண்ணி ஏற்றிருக்கீங்க. என்ன சொல்லி நீங்கள் மக்கள்கிட்ட போய் திமுக எதுக்கு தேவை? எதுக்கு தேவை? நல்ல சாராயம் அடிக்கிறவனுக்கு குடிமகனுக்கு தேவை. மதுப்பிரியர்கள், அவனுங்களே குடிமகன் சொல்லக்கூடாது, மதுப்பிரியர்கள். திமுக ஆட்சிக்கு வந்தா ஏற்கனவே ஒருத்தர் வந்து மேடையில் ஒருத்தர் பேசினார் பாருங்க, 24 மணி நேரமும் டாஸ்மாக் ஓப்பன் பண்ணுவோம், வீட்டுக்கு வீடு பால் போடுற மாதிரி நியூஸ் பேப்பர் போடுற மாதிரி வீட்டு வீடு டெட்ரா பேக்கில் சரக்கை போடுவோம், ஸ்கூல் காலேஜ் வாசல்லாம் ஏடிஎம் மிஷின் மாதிரி நீ காயினை போட்டிங்கன்னா சரக்கு வர மாதிரி பார்த்துப்போம், உங்களை வந்து எந்நேரமும் ஆனந்தத்தில் திளைக்க வச்சிருப்போம், அதுக்கு திமுக தேவை. இதை தவிர நீங்கள் என்ன சாதனையாக சொல்லிட முடியும்? டாஸ்மாக் டார்கெட் வச்சு 50,000 கோடி வித்ததை தாண்டி திமுகவோட சாதனை நீங்கள் என்னத்தை சொல்லிடுவீங்க போய்? இந்த மத்திய அரசு செய்கிறத வந்து நீங்கள் வந்து அது இது பண்ணிக்கிட்டு உங்களோட ஸ்டிக்கரை ஒட்டிட்டு சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்களே ஒழிஞ்சு, இந்த திராவிட மாடல் அரசு இந்த 4 வருஷத்துல என்ன செஞ்சிச்சு? மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை என்ன நிறைவேற்றுச்சு? கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் நாங்கள் 99% நிறைவேற்றிட்டோம்னு சொல்றீங்க. என்ன 99% நிறைவேற்றுனீங்க? போங்க வீட்டுக்கு வீடாக மக்களை போய் பாருங்க, அப்பதானே உங்களுக்கு தெரியும் மக்கள் எந்த லட்சணத்தில் உங்களுக்கு வந்து நீங்க ஆட்சி நடத்துறீங்கிறத மக்கள் சொல்லுவாங்க உங்களுக்கு.
மேம், இப்போ அஜித்குமாரோட வழக்கு எந்த அளவுக்கு மோசமா பேசப்பட்டுச்சோ அதே நேரத்துல நடந்த இன்னொரு வழக்கு தான் வந்து ரிதன்யா வரதட்சணை கொடுமையால தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. இப்போ ரிதன்யாவோட கேஸ்ல என்ன விஷயம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, ரிதன்யாவோட கணவர் வந்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவரோட பேரன். இப்போ இந்த கேஸ்ல வந்து காங்கிரஸ் கட்சியினர் ஈடுபடுறாங்க, என்னுடைய மகளுக்கு வந்து நியாயம் கிடைச்சாகணும், இந்த கேஸை எப்படியாவது சிபிஐக்கு மாத்துங்கன்னு சொல்லி அவங்களோட தந்தை வந்து போராடிக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த இடத்துல அஜித்குமார் கேஸ்ல திமுக உள்ள நுழையிறாங்க, இந்த பக்கம் ரிதன்யா கேஸ்ல காங்கிரஸ் உள்ள நுழையிறாங்க. ஒரு பக்கம் அங்க lockup death, இந்த பக்கம் வந்து வரதட்சணை கேஸு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இவங்க எல்லாருமே ஒரு மனசாட்சி இல்லாத ஒருத்தவங்க. இவங்க பணம் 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 பண பேய்கள், அவ்வளோதான். இவங்களுக்கு வந்து ஒரு உயிரோட மதிப்போ, ஒரு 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 ஒருத்தவங்க உணர்வு, ஒருத்தவங்களோட வலி வேதனை இதெல்லாம் அவங்களால புரிஞ்சுக்கவே முடியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு உயிர் அது அது போயிடுச்சா ரைட்டு, அந்த கேஸை இது இல்லாமல் முடிச்சு விட்டுட்டு அடுத்த ஒரு பொண்ணை பார்த்து அந்த பிள்ளைக்கு முடிச்சு இதை தான் பண்ணுவாங்க. காங்கிரஸ்ங்கிறது என்ன, அண்ணாதுரையே சொல்லியிருக்காருல, அது பண்ணையார்களின் கட்சி, பணக்காரர்களின் கட்சி. அவங்கெல்லாம் வந்து பண்ணையாருங்கிற திமிர்ல இருக்கிறாங்க. இவங்களை ஆட்சியை விட்டு ஒழிக்கணும்னு சொல்லிட்டு தானே நீங்கள் இன்னைக்கு திமுக வந்தீங்க. நீங்கள் அவங்களோட சேர்ந்து கூட்டணி போட்டுக்கிட்டு அவங்கள விட மிகப்பெரிய பணக்காரங்களா ஆயிட்டீங்க நீங்கள். அது வேற விஷயம். இப்போ இந்த ரிதன்யா கேஸ்ல பார்த்தீங்கன்னா இவங்க பேசுனது வந்து 500 பவுன் நகை, ஆனால் கொடுத்தது வந்து 300 பவுன். இது இல்லாமல் கோடிக்கணக்கான சீதனங்கள் இதெல்லாம் போயிருக்கு, காரு அது இதுன்னு சொல்லிட்டு. ஸோ பேரண்ட்ஸ் வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும், உங்கள் பொண்ணு வந்து ஒரு கமாடிட்டி கிடையாது, ஒரு பொருள் கிடையாது, அது ஒரு உயிர். அதை வந்து பேரண்ட்ஸ் புரிஞ்சுக்கணும். நீங்கள் இப்படிலாம் கொடுத்து போய் ஒருத்தன் கல்யாணம் பண்ணணும்னு ஏதாவது அவசியம் இருக்கா? அப்போ அந்த பொண்ணு வாழ்க்கை கூட தனியாகவே இருந்துட்டு போறா. நீ இதெல்லாம் கொடுத்தாதான் உன் கூட குடும்பம் நடத்துவேன் அப்படின்னு சொல்றானா, அவன் கூட குடும்பம் நடத்துறதுன்னு என்ன அவசியம் இருக்கு? அப்படி ஒருத்தன் கூட இருந்துதான் ஆகணும்னு ஏதாவது அவசியம் இருக்கா? நீங்க இன்னைக்கு இந்த நூற்றாண்டுல கூட ஒரு குழந்தைய நல்லபடியா படிக்க வைப்பேன், நான் அந்த குழந்தைக்கு நீங்க 300 பவுன் நகை போட்டாங்க, நீங்க அதுல ஒரு 100 பவுனை வித்து அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சு கொடுத்துருந்தீங்கன்னா அவ இன்னைக்கு 10 பேருக்கு வேலை வாங்கி கொடுத்துருப்பா. அந்த பொண்ணு அந்த ஆடியோல சொல்றா பாருங்க, எனக்கு எப்படி வாழ்றதுன்னு தெரியலமா, அந்த குழந்தைக்கு நீ பிரச்சனை பண்றியா, எனக்கு வரதட்சணை கேட்டு டார்ச்சர் பண்றேன்னு சொல்லிட்டு அம்மா அப்பா கிட்ட வருது. அப்போ அம்மா அப்பா என்ன செய்யணும்? சரிம்மா நாங்கள் பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம், உன் லைஃப்ல ஏதோ ஒரு பிரச்சனை, அதுக்கு நாங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு அதெல்லாம் நீ அட்ஜஸ்ட் தான் பண்ணிக்கணும்னு சொல்லி திருப்பி அனுப்புறாங்க பாருங்க. இங்கே தான் எல்லா இடத்துலயும் என்னன்னா, இன்னைக்கு ஒரு பெண்ணோடு வந்து ஒருத்தன் கூட வாழ்றா அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு ஒரு சொசைட்டல் ப்ரெஷரா இருக்கு. ஒரு பொண்ணு வாழாம வந்துட்டானா எங்களுக்கு பெரிய அவமானம், நான் சொந்த பந்தத்துல எப்படி மூஞ்சில முழிப்பேன்னா, சொந்த பந்தத்தோட மூஞ்சில முழிக்கிறதுக்கும் அதுக்காக அந்த பொண்ணை போய் அந்த டார்ச்சர்ல வாழணும்னு ஏதாவது அவசியம் இருக்கா? ஒரு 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 பொருந்தாத இடத்துல, ஒரு ஒவ்வாத இடத்துல உங்களால ஒரு நாள் ஃபுல்லா இருக்க முடியுமா? அது எப்படி ஒரு பெண்ணை வாழ்க்கை ஃபுல்லா இருக்கணும்னு நீங்க வந்து நிர்பந்தம் பண்ணுவீங்க? அப்ப அந்த பொண்ணுக்கு எந்த மாதிரியான ஒரு மன உளைச்சலை நீங்க கொடுக்குறீங்க? ஒரு பெத்தவங்களா போன மாசம் வரைக்கும் அவ உங்க வீட்டு பிள்ளை, அவளுக்கு என்ன பிரச்சனைனாலும் நீங்க பாத்துப்பீங்க, அவளுக்கு ஒரு தலைவலிக்குதுன்னா கூட துடிப்பீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. இந்த மாசம் அவன் வேற வீட்டு பிள்ளை ஆயிட்டா, அவன் வீட்டுல ஒரு பிரச்சனையா அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கோ, அவன் அடிக்கிறானா அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கோ, அவங்க டார்ச்சர் பண்றாங்களோ அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கோ. எதுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணும்? ஒருத்தன்ட்ட போய் ஒருத்தனை ஒரு குடிகாரத்தனை திருத்துறதுக்கு, ஒரு வேலை வெட்டிக்கு போகாதவனை வந்து வச்சு வேலை பார்க்கறதுக்கு, இல்ல ஒரு சைக்கோ கிட்ட போய் குடும்பம் நடத்தி அவனை சரி பண்றதுக்கு, இதுக்கு தான் ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு போறாளா?
அவ எது கல்யாணம் பண்ணிட்டு போறா? அவ நிம்மதியா ஒரு வாழணும். இத்தனை வயசு வரைக்கும் நான் வாழ்ந்துட்டேன், இனி என்னோட லைஃப் எண்டு வரைக்கும் எனக்கு ஒரு கம்பேனியனா, எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டா, நான் உனக்கு நான் ஒரு ஒத்தாசையா இருப்பேன், நீ எனக்கு இதா இருக்குன்னு சொல்லி லைஃப் லாங் வாழ்றது தானே மேரேஜுங்கிறது. அங்க போய் ஒருத்தனை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே போகணும், சகிச்சுக்கிட்டே வாழணும்னு என்ன அவசியம் இருக்கு அந்த பொண்ணுக்கு? எப்படி பேரண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி புரிதல் இல்லாம இன்னைக்கு எவ்வளவு படிச்சவங்களா இருந்தாலும் சரி, பணக்காரங்களா இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணோட திருமணம் அப்படிங்கிறது வந்து உங்களோட பந்தாவையும் உங்களோட பகட்டையும் காட்டுறதுக்கு தான் நீங்க பண்றீங்க. ஆனா அந்த பொண்ணோட ஒரு உணர்வுகளுக்கு நீங்க வந்து மரியாதை கொடுக்கறதே கிடையாது. இன்னைக்கு சில பெண்கள் வந்து லவ் பண்றாங்க அப்படின்னா கூட நீங்க என்னன்னா, நான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்க ஒரு வீணா போனவனா நீ கல்யாணம் பண்ணிக்கணும், ஆனா நீ லவ் பண்றவன் நல்லவனா இருந்தா கூட நீ அவனை கட்டிக்க கூடாது. என்ன மாதிரியான ஆட்டிடியூட்ல இன்னைக்கு பேரண்ட்ஸ்ல நீங்க இருந்துட்டு இருக்கிறீங்க? அப்ப நீங்க அந்த பெண்களை உயிரா பாக்குறீங்களா, என்ன பாக்குறீங்க? அவங்க என்ன பொம்மையா, ஒரு டெடி பியரா? இந்த யார் காசு கொடுக்குறானோ தூக்கி போட்டு, அந்த டெடி பியருக்கு கூட வாங்கணும்னா காசை கொடுத்துட்டு வாங்கிட்டு போவான். ஆனா இங்க பொண்ணுங்களை கொடுக்கணும், நம்ம காசை கொடுத்து கொடுக்கணுமா? எதுக்கு உனக்கு வரதட்சணை கொடுக்கணும்? நாங்க அங்க வந்து உனக்கு வடிச்சு கொட்டி உனக்கு எல்லாமே பண்ணி உனக்கு எல்லாம் பார்த்து உன் கூட இருந்து உன் கூட புள்ள பத்து எல்லாம் பண்ணி உனக்கு வாரிசை கொடுத்து அந்த புள்ளைய வளர்த்து எல்லாம் பண்றதுக்கு நீ எங்களுக்கு காசு கொடுக்கணுமா, நாங்க உங்களுக்கு காசு கொடுக்கறதா? இப்ப எதுக்கு இந்த வரதட்சணைங்கிற ஒரு சிஸ்டத்துக்கு இன்னைக்கு எந்த அளவுக்கு வந்து கவர்மெண்ட்ல இது பண்ணிருக்காங்க? இதுக்கு ஏகப்பட்ட சட்டங்கள் ஸ்ட்ரிக்டா போடப்பட்டிருக்கு. இது சில பெண்கள் மிஸ்யூஸும் பண்றாங்க, அதையும் நம்ம பாக்குறோம். சில பெண்கள் வந்து ஆண்களை மிரட்டுறதுக்காக பண்றாங்க, நம்ம அந்த சைடையும் பார்க்க வேண்டியிருக்கு. ஆனா பேரண்ட்ஸ், நான் என்ன சொல்றேன்னா, பெத்தவங்களுக்கு மட்டும்தான் பிள்ளைங்களோட இது என்னன்றது தெரியும். அப்ப பேரண்ட்ஸ் வந்து பொம்பளை பிள்ளைங்க வராங்க, ஃபேமிலியில பிரச்சனைன்னு வராங்கன்னா தயவு செஞ்சு அதை அட்ரஸ் பண்ணுங்க. உண்மையாலுமே நம்ம பொண்ணு சைட்ல பிரச்சனை இல்லை, அவன் சைட்ல பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும்? உடனே டிவோர்ஸ் பண்ணா ஐயோ குடி முழுகி போயிடும், எங்க சொந்த பந்தம் என்னாச்சு, அவன் என்ன பேசுவான், எவன் என்ன பேச போறான், 4 நாள் பேசுவான், அப்புறம் அவனுக்கு அவன் பிரச்சனை இருக்கு, அவன் பார்த்துட்டு போவான். இன்னைக்கு உன் பொண்ணு உயிர் போயிடுச்சு, யார் கொடுப்பா? நீ சொல்றீல அந்த அந்த சொந்த பந்தமெல்லாம் என்ன, அவன்லாம் திருப்பி அந்த பொண்ணு உயிரை கொடுப்பானா? அந்த குழந்தை எந்த அளவுக்கு வந்து வேதனைப்பட்டு அழுது அந்த ஒரு வீடியோ போட்டிருக்கல, இந்த குழந்தைக்கு இங்க வரேன், அப்பா அம்மாவும் திருப்பி துரத்துறான், இங்க இவனும் டார்ச்சர் பண்றான், எவனுக்கு எவனுமே வேணாண்டா, நான் போய் வேலை பார்த்து நான் தனியா இருந்துக்கிறேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்திருந்தா அட்லீஸ்ட் அந்த பொண்ணு இன்னைக்கு உயிராக இருந்திருக்குமா? அப்போ இன்னைக்கு என்ன மாதிரி இன்னைக்கு இந்த பெண்களை இந்த நூற்றாண்டுலேயும் நீங்க வந்து அந்த பெண்களை வச்சு உன் குடும்பத்தோட மானத்தை வந்து டிசைட் பண்றதை முதல்ல நிறுத்தணும். ஆம்பளை எப்படி வேணா போகலாம், ஆனா ஒரு பொம்பளை வந்து இது பண்ணிட்டானா ஐயோ அந்த குடும்ப மானமே போச்சு, உங்க குடும்ப மானத்துக்கு வந்து அவங்க தான் அக்மார்க் ட்ரேட்மார்க். அப்போ எப்படி வந்து நம்ம பெண்களுக்கு வந்து நம்மளோட கலாச்சாரத்தை சொல்லிக் கொடுக்குறோமோ, நம்ம ஆன்மீகத்தை சொல்லிக் கொடுக்குறோமோ, பக்தியை சொல்லிக் கொடுக்குறோமோ, அதே போல நீ தனிச்சு வாழ்றதுக்கான தைரியத்தையும் அந்த பெண்களுக்கு நம்ம கொடுக்கணும். அது நம்மளோட கடமை. இது இப்படி இவ்வளோ பெரிய உயிர் போயிருக்கு, இது இவ்வளோ பெரிய சென்சேஷனாக போயிட்டு இருக்கு, அந்த குழந்தை அழுது அந்த வீடியோ போட்டிருக்கிறது வந்து அவ்வளோ ஒரு கஷ்டமா இருக்கு. இதுலேயும் புதுட்டு அரசியல் பண்றாங்க இவங்க, அவங்களோட பணத்துமுறை காட்டுறாங்க, அங்க வந்து அதிகாரத்தை மட்டும் தான் சொல்றேன் பாருங்க, எப்பவுமே பாதிக்கப்படுறது வந்து சாமானியர்கள் இல்லைன்னா அதிகாரம் இல்லாதவர்கள். இங்க இவங்கள்ட்ட பணம்லாம் இருந்தா கூட அதிகாரம் இல்லாதனால இன்னைக்கு அவர் பாருங்க அந்த கேஸ் அடுத்த லெவலுக்கு எப்படி போடுறதுன்னு தெரியாம அவர் போய் எதிர்கட்சி தலைவரை பார்த்து மனு கொடுக்குறாரு, என் பிள்ளையோட வழக்கை விசாரிக்கணும் ஒழுங்கா, என் பொண்ணு இறந்து போயிருக்கு, நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு. அப்போ இந்த காங்கிரஸ்ல இருந்து இந்த அளவுக்கு ப்ரெஷர் போடுறாங்க அப்படின்னா அப்ப எந்த மாதிரி இவங்க எல்லாம் இருக்காங்கன்றதை பாருங்க. ஆனா பேசுறதுலாம் என்ன பேசுவாங்க, நாங்க பெண் உரிமை போராளிகள், நாங்க தான் பெண்களுக்கு எல்லாம் இது பண்ணோம், நாங்கெல்லாம் இல்லைன்னா பெண்கள் எனக்கு வெளியே வந்திருக்க முடியாது, இதெல்லாம் பேசுவானுங்க வாய்க்கிலேயே. ஆனா உண்மையா ஒரு பெண்ணுக்கு ஒரு பிரச்சனைனா அதை வந்து ஒரு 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 டேக்கன் ஃபார் கிராண்டட், அதை பற்றி ஒரு விஷயமே கிடையாது அவங்களுக்கு. அவங்க பாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த காங்கிரஸ்ல அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க, தலையிடுறாங்கன்னா அப்போ காங்கிரஸ் கூட்டணியில தானே இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் இந்த சுந்தரவல்லி, இந்த வித்யான்னு இந்த மாதிரி ஏகப்பட்ட பெண்ணுரிமை போராளிகள்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் பொங்க வேண்டியது தானே. எப்படிடா ஒரு பொண்ணு உயிரே போயிருக்கு, நீங்க என்ன காங்கிரஸ்ல தலையிடுறீங்க? சம்மந்தமே இல்லாம ராணுவத்துல என்ன நடக்குதோ அதுக்கெல்லாம் இந்த அம்மா சுந்தரவல்லி அம்மா ட்வீட் போட்டுட்டு உட்காந்துருக்கோம். இங்க உள்ளூர் விஷயத்துக்குலாம் நம்ம பேசாத, அதுக்கு எப்படி காங்கிரஸ்ல வேணா தலையிட்டு இருக்கிறாங்க? திமுக என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? திக என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? பெரியார் மட்டும் இல்லைன்னா இங்க எல்லா பெண்களுக்கு அப்படிம்பாங்கல்ல. இந்த நூற்றாண்டுல ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிருக்கு. அதுல உங்க கூட்டணியில இருக்க காங்கிரஸ்காரங்க அது அடுத்த லெவலுக்கு விசாரிக்க கூட முடியாத அளவுக்கு பிரச்சனையை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதுதான் இவங்களோட லட்சணம், இதுதான் இவங்களோட சித்தாந்தம்.
மேம், இப்போ கடைசியா ஒரு கேள்வி. அதாவது இப்போ இருக்கிறதுல ரொம்ப மோசமான 2 பிரச்சனைகளை நம்ம அட்ரஸ் பண்ணியிருக்கோம். ஆனா இன்னைக்கு இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, முன்னாடி நடந்த முருகன் மாநாடு மதுரையில, அதுக்காக இப்போ வந்து காவல்துறை சார்பில் இந்து முன்னணி தலைவர், அதோடைய நிர்வாகி மற்றும் பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவரான annamalai போன்ற பலர் மேல மத உரிமை மீறி இருக்கிறீங்க, அது மட்டும் இல்லாம மக்களோட உணர்வுகளை புண்படுத்தி இருக்கீங்கன்னு சொல்லி கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதாவது இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு, முதல்வர் இதை பத்தி பெருசா அட்ரஸ் பண்ணவே இல்லை, சாரிமாங்கிற வார்த்தையோட முடிச்சுட்டாருன்னு எடப்பாடி பழனிசாமி ஐயா வந்து பயங்கரமா ட்வீட்லாம் போட்டிருந்தார். அதுக்கும் இன்னும் பதில் தெரிவிக்கல. ஆனா சம்பந்தமே இல்லாம இன்னுமே இந்த முருகன் மாநாடு பிரச்சனையை விடாம இந்த கேஸ் வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா இது வந்து ஒரு மடைமாற்ற அரசியலா?
கண்டிப்பா தசை திருப்புறதுக்கு. ஏன்னா இப்போ அஜித்குமார் விஷயம் வந்து பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. ஸோ இப்போ இதை பத்தி எல்லாரும் சோஷியல் மீடியாவில் விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த மடமாற்றணும் அப்படின்னா annamalai அவர்கள் மேலே ஒரு இந்து முன்னணி காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்கள் மேலெல்லாம் பதிவு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்கன்னா உடனே எல்லாரும் இதை திரும்பி பேச ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க என்னென்னலாம் பண்ணீங்க, என்னென்னலாம் இது மத உணர்வுகளை புண்படுத்துறதுனா என்ன மத உணர்வுகள் புண்படுத்துனாங்க? அங்கே போய் நின்றுட்டு யாராவது வந்து இந்துக்கள் அல்லாதவர்கள்லாம் இங்கே வாழ தகுதி இல்லாதவர்கள், இந்துக்கள் அல்லாதவர்களை துரத்துவோம் விரட்டுவோம் இப்படிலாம் அதை பேசுனாங்களா? இந்துக்கள் ஒத்துமையா இருங்க, இந்துக்கள் வந்து நம்ம வந்து சகோதரர்களா இருக்கணும். annamalai அவர்கள் என்ன பேசுறாரு, இன்னைக்கு நம்மளோட இந்து மாணவர்கள் வந்து உங்களோட இந்து அடையாளங்களோட இருங்க, விபூதி வச்சுக்கோங்க, திருமணம் வச்சுக்கோங்க, ஒரு ருத்ராட்சம் போட்டுக்கோங்க அப்படின்னு. உடனே ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பொங்குறாரு, அதெல்லாம் வந்து பிற்போக்குத்தனம், சிலுவை போட்டுட்டு வரவனை பிற்போக்குத்தனம் நீங்க சொல்லுவீங்களா? குல்லா வச்சுட்டு வரவனை பிற்போக்குத்தனம் நீங்க சொல்லுவீங்களா? ஹிஜாப் போட்டு வர பொண்ணுங்களை வந்து நீங்க பிற்போக்குத்தனம் சொல்லுவீங்களா? அப்ப எப்படி அவங்களாம் அவங்களோட மத வழிபாடுகள் அவங்க அதுல வந்து ஒரு நம்பிக்கையோட இருக்காங்க. அதே வந்து ஒரு இந்து வந்து அவனோட இந்து அடையாளத்தோட இருந்தா அது பிற்போக்குத்தனமா? அப்ப என்ன மாதிரியான ஒரு ஐடியாலஜில நீங்க இருக்கீங்க? என்ன மத உணர்வுல புண்படுத்திட்டாங்க? ஆ ராசா பேசினாரு, இந்துவா பிறந்தீங்கன்னா நீ விபச்சாரியின் மகன்னாரு. எவ்வளவு பெரிய கடுமையான வார்த்தை இது. இது வந்து மத உணர்வை புண்படுத்தினதை விடவா annamalai அவர்களும் இந்து முன்னணி தலைவரும் வந்து பேசிட்டாங்க. அப்ப ஆ ராசா மேல தமிழ்நாடு முழுக்க நாங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். எங்கேயாவது ஏதாவது பதிஞ்சிங்களா நீங்க? எஃப்ஐஆர் போட்டீங்களா நீங்க? இந்த மைனர்னு ஒருத்தன் பேசினான், நடராஜரை பத்தி பேசினான், அவன் மேல எங்கேயாவது எஃப்ஐஆர் போட்டீங்களா நீங்க? இவனுங்கெல்லாம் பண்றதை விட மத உணர்வுல புண்படுத்துறதுக்கு பச்சையா கொச்சையா என்ன நடந்தது முருகர் மாநாடுல? முருகன் மாநாடுல எவ்வளோ டிப்ளமேட்டிக்கா எவ்வளோ இதா பேச முடியுமோ அவ்வளோ பேசுனாங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு? இதுல ரெண்டு விஷயம். ஒரு விஷயம் இந்த அஜித்குமார் விஷயத்துல இருந்து மடமாட்டுறது, இன்னொன்னு எப்பவும் தெரிஞ்சாதான் திமுக அப்படின்னாலே அது வந்து இந்து விரோத அரசு. அவங்களுக்கு இந்துக்களை பார்த்தா பிடிக்காது, இந்துக்கள் ஒருங்கிணைஞ்சா பிடிக்காது, இந்து மத கோவில்களையோ இல்லை இந்து மத சாமிகளையோ இந்து மத வழிபாட்டு முறைகளோ எதுவுமே அவங்களுக்கு பிடிக்காது.
அதோட வெளிப்பாடு இது. அந்த இடத்துல ஒரு 7 லட்சம் பேர் ஒன்று கூட்டிட்டாங்க. அப்போ இவங்களுக்கு என்னடா இது, நம்ம எல்லாம் யாரும் வரமாட்டாங்கன்னு நினைச்சோம், இந்துக்கள் இவ்வளோ பேர் ஒன்று கூட்டிட்டாங்களாங்க அப்படின்றப்போ, சரி இனி எவனா அங்கே வரக்கூடாதுன்னா ஒரு 4 பேர் மேலே கேஸை போடு, அப்பதான் இனிமேல் பேச மாட்டாங்க, பயப்படுவாங்க அப்படின்னு. இந்த மாதிரி கேஸுக்கெல்லாம் பயப்படுறதுக்கு இங்கே யாரும் தயாராக இல்லை அப்படின்றத annamalai அவர்கள் 4 வருஷத்துக்கு முன்னாடி தெளிவாக சொல்லிட்டாரு. நீங்கள் கேஸ் போடுவியா போட்டுக்கோ, கைது பண்ணுவியா பண்ணிக்கோ, அதை பற்றிலாம் எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. நீங்கள் எப்படி வந்து உங்களோட சுயரூபம் என்னன்றதை உங்களை தோலுரிச்சு மக்கள் முன்னாடி காட்டுறது மட்டும்தான் எங்களோட வேலை அப்படிங்கிறதுலேருந்து நாங்கள் 1% கூட பின்வாங்க போகிறதே இல்லை. திமுக வந்து தான் ஒரு இந்து விரோத அரசு, இந்துக்கள் ஒரு இடத்துல கூட்டினா எங்களுக்கு எப்படி காந்தலா இருக்கும், நாங்கள் என்ன எரிச்சல் பட்டு என்ன பண்ணுவோன்றதுக்கு இது அடுத்த ஒரு எக்ஸாம்பிள்.
உண்மையாலுமே நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க மேம். இவ்வளோ நேரம் எங்க கூட வந்து இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் Pesu Tamizha Pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு, அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போயிடும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.